தேவ சித்தத்துல தான் ஐயா இருக்கேன், தேவ திட்டத்துல தான் ஐயா இருக்கேன். நான் தோத்து போக மாட்டேன். ஜீவனின் பாதையில் இருக்க ஜீவ வல்லமை எனக்குள்ள இருக்கிறது. அல்லேலூயா. நிறைய பேர் கேட்டாங்க, நீங்க ஏன் ஆதிச்சப்பேரியில் லைவ் போடலை, எதுக்கு நீங்க புதுக்குடியில் போடலை அப்படின்னு கேட்டாங்க. இங்கே தானே இருக்கே, அம்பாசமுத்திரத்தில் நான் சின்ன சபை தானே, ஏன் இங்கே வச்சுக்கணும்? இல்லைடா, இங்கே தான் ஆன்லைன் சபையே ஆரம்பிக்கி. அல்லேலூயா. நான் இப்போ யோசித்துக்கிட்டே இருந்தேன், நம்ம சபை அண்ணன் ஒரு அண்ணன் கூட நான் அவரை தந்தையாக எடுத்திருக்கேன். அவர் நான் 6 சபை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் சொன்னார், 7 சபை, 7வது சபை என்ன தெரியுமா? ஆன்லைன் சபை அப்படின்னாரு. ஆவியானவர் சொன்னார், உனக்கும் ஆன்லைன் சபை இருக்கு. அல்லேலூயா. ஆன்லைன் சபையில் என்ன ஆண்டவரேன்னு கேட்டேன். நேத்தான் சொன்னார், ஆன்லைன் சபையில் ஒரு மாதத்துக்குள்ளே என்ன ஜூலை 5ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்குள்ளே உன் ஆன்லைன் சபையில் 28,000 பேர் உன்னுடைய பிரசங்கத்தை கேட்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ தான் சொன்னேன், ஆண்டவரே நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். அல்லேலூயா. நீங்கள் சொன்னதை நம்ம செஞ்சோம். நீங்கள் சித்தத்தில் இருக்க, எதில் இருக்க? சித்தத்தில் இருக்க. சித்தத்தை விட்டு எங்கே போகக்கூடாது? அங்கங்கே ஓடக்கூடாது. ஏன்னா சித்தம் எப்படி இருக்குமா பாப்போமா, வாசிக்கலாமா? மத்தேயு 7ஆம் அதிகாரத்தில் 13-14 சொல்லுது, இடுக்கமான வழியாய், என்னவா? இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல்கள் விரிவு, ஆனா வழி விசாலமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். அல்லேலூயா. ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். கைகளை தட்டி ஆமென். கண்டுபிடிக்கணும். வழியை கண்டுபிடிச்சிட்டுனா ஈஸி. நானும் என் பையனை தாறு கம்பை வச்சு குத்தி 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 பள்ளிக்கூடத்தில் படி, வீட்டில் படி, பள்ளிக்கூடத்தில் படி, வீட்டில் படி, புக்கெடு படி அப்படின்னு அவனுக்கு சொல்லி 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 பார்க்கும்போது தான் பார்த்தேன், இடுக்கமான வழி. என்ன வழி இது? இடுக்கமான வழி அப்படின்னு நினைக்கும் போது ஆவியானவர் சொல்றாரு, இடுக்கமான வழியில ஒரு ஜீவ வழியை சொல்லி தரட்டா உனக்கு? எடு, கம்ப்யூட்டரில் அப்லோடில் இருக்கு. இப்போ என்ன ஆயிட்டு? ஜீவ வழி ஆயிற்று. இப்போ நமக்கு என்ன இல்லை? அப்போ நான் என் பையன்கிட்ட சொன்னேன், இல்லை அடுத்து 11க்குலாம் நீ என்ன பண்ணணும், மே ஏப்ரலில் உட்காந்து படிச்சிடணும்னு. என் பொண்டாட்டி சொன்னா, ஐயா படிக்கலாம், ஆனால் என்ன குரூப்புனே தெரியாமல் எதை படிக்க?
அல்லேலூயா. அப்போ எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸு, ஃபஸ்ட்டு குரூப்பை எடுத்து படி. பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னாடி நீ என்ன ஆயிரணும்? அப்லோட் ஆயிரணும் எவ்ரி திங். ஆனால் ஏன் இயேசு எல்லாத்தையும் நமக்கு என்ன பண்ணி வச்சிருக்காரு? கல்வாரியில் அப்லோட் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ பண்ணுங்க பாருங்க, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாக இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் தான். அதை கண்டுபிடிச்சிட்டான், அவன் இளைப்பாறுதல்ல இருக்கான். என்ன இதுல இருக்கான்? பிசாசு உனக்கு 4 பேரை முடிந்து நெருக்கத்தான் செய்வான். அவன் கம்ப்யூட்டரில் உட்காந்துருப்பான், செல்லுக்குள்ளே உட்காந்துருப்பான், லைவுக்குள்ளே உட்காந்துருப்பான், மைக்குக்குள்ளே உட்காந்துருப்பான், என்ன எல்லா இதுலேயும் உட்காந்துருப்பான். ஆனால் நீ கண்டுபிடித்ததெல்லாம் என்ன? இளைப்பாறுதல், ஜீவன். இங்கே தானியேலுக்கு ஜீவன் போகிற மாதிரி ஒரு கிரியேஷன் நடக்கு. என்ன நடக்கு? அவன் ஜீவனை எடுத்துடணும், அவனை கொன்னுறணும். ஏன்னா நிறைய பேர் ஒருத்தன் தலைவனாக இருக்கான், கீழே இருக்கான், நம்மளோ இவன் இவன் இருக்கான், இவன் கூட இல்லைன்னா அவனுக்கு பயம் வந்துடும். நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை குறித்து ஒரு பயப்படுறான்னா நீ ஜெயிச்சுக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஆமே, நான் லீடர்ஷிப்பில் இருக்கிறேன், எனக்கு மேலே லீடர் இருப்பான்ல, அவன்லாம் என்னை குறித்து பயம் இருக்கும் அவனுக்கு. ஏன்னா இவன் பாட்டு பாடானா பாட்டு பாடிடுவான், ஒர்ஷிப் பண்ணா ஒர்ஷிப் பண்ணிடுவான், ஜெபம் பண்ண சொன்னா ஜெப குறிப்பு நடத்திடுவான், பிரசங்கம் பண்ணால் ஜெபம் பண்ணிடுவான், எல்லா பாஸ்டர்ஸையும் நல்லா தெரியுது, எல்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு என்னதான் இருக்குது? நமக்கு ஒன்றே ஒன்று தெரியும், பிரசங்கம் பண்ண மட்டும் தெரியும், மற்ற எதுவும் நமக்கு தெரியாது. அது நீ படிக்கணும். அல்லேலூயா. நீ கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் மேலே ஏதோ கடவுள் கிருபையில் நீ மேலே உட்காந்துருக்கேன்னு அடுத்தவனை என்ன பண்ணக்கூடாது? அவனுக்குள்ள என்ன இருக்கும்? பயம் இருக்கும். எனக்கு ஆவியானவர் சொல்லிட்டே இருப்பார், அவன் உன்னை குறித்து அப்படியே இன்ஜின் என்ன ஓடுது, கிறுக்கு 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 கிறுக்கு.